ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடம் பேச ஏங்குகிறேன். இந்த சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு நிமிடம் கேள். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நேற்று உன் வாழ்வில் சிறு மாற்றத்தை நிகழ்த்தினேன். அதை உணர்ந்தாயா என் செல்லமே? சில விஷயங்களை நீ வேண்டுவாய், அது கிடைக்க சிறிது காலதாமதமாகும். அப்படி இருக்கும்போது நீயே மறந்து விடுவாய். ஆனால் உன்னுடைய எந்த சிறு வேண்டுதலையும் இந்த சாயப்பா நான் மறக்கவில்லை. ஒவ்வொரு வேண்டுதலையும் ஒவ்வொரு சரியான நேரத்தில் உனக்காக நிறைவேற்றி தருகிறேன் என் செல்லமே. நிச்சயமாக நிறைவேற்றுவேன். சரியான நேரத்தில் சரியான வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் மட்டும் தளராதே என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் அருளால் உன் வாழ்க்கை நல்லதொரு மாற்றம் நிகழும் என் செல்லமே. உன்னிடம் அகங்காரமாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த சாயப்பா நல்லதொரு பாடத்தை புகட்டுவேன். தவறை உணர வைப்பேன். உன்னை பயன்படுத்திவிட்டு உதாசீனம் செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. என் செல்ல பிள்ளையின் மனம் கலங்கும் போது நான் உனக்காக வராமல் இருப்பேனா என் செல்லமே? தைரியமாக இரு. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி உன் மனதில் கவலை, அதற்கு நிச்சயமாக நல்லதொரு தீர்வை அளிப்பேன் என் செல்லமே. தீர்வை தேடு, நிச்சயம் கிடைக்கும். ஆலயத்திற்கு வர முடியாமல் தடங்களாக இருக்கிறதே என்று வருந்துகிறாய். உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை நிச்சயமாக வர வைப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்குள்ளே என்ன குழப்பம்? சாயப்பா, இது கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா, இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குழப்பத்தில் இருப்பதை கவனித்து கொண்டுதான் வருகிறேன். எல்லாம் அந்தந்த நேரத்தில் சரியாக நடக்கும். ஏன் அனைத்தையும் குழப்பி கவலையில் மூழ்கி விடுகிறாய்? வருவதை எதிர்கொள்ளும் தைரியத்தோடு இரு. உனக்கு எல்லாம் சரியாக நடக்கும் என்று நம்பு. நீ நினைத்தால் இந்த நிமிடங்கள் மகிழ்ச்சியானதாக மாற்ற முடியும். உனக்கு பிடித்த விஷயங்களில் மனதை செலுத்து. அந்த தருணத்தில் என்னுடைய தரிசனம் உனக்கு இன்று ஏதாவது ஒரு ரூபத்தில் கிடைக்கும் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். அப்போது உன் மனம் தெளிவாகும் என் செல்லமே. உன் எதிர்காலம் இந்த சாய்பாபாவின் கையில் பாதுகாப்பாக உள்ளது. அதை நினைத்து நீ கவலைப்பட தேவையே இல்லை. நீ தினமும் புலம்பி அழுவது இந்த சாயப்பாவிற்கு கேட்கிறது. அப்பா, நான் புதிதாக வினை ஒன்றும் செய்யவில்லை.
ஆனால் பழைய கர்ம வினைகளை தீர்ப்பது இவ்வளவு கடினமாக இருக்கிறதே, ஒன்று போனால் ஒன்று வருகிறதே, அவ்வளவு கர்ம வினைகளையும் சேர்த்து வைத்து உள்ளேனா என்று என்னிடத்தில் கேட்கிறாய். என் செல்லமே, உன் புரிதலே புதிதாக உன்னை வந்த எந்த வினையும் செய்ய விடாமல் காக்கிறது. இந்த பிறவியில் நீ வினைகளை வெகுவாக குறைக்கும் அளவிற்கு உனக்கு பல புரிதல்கள் எழுகிறது. உன் மனம் பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்கப் போகிறது. எல்லா கர்ம வினைகளும் முடிந்துவிட்டது. என் செல்லமே, நீ அனுபவித்து முடித்து விட்டாய். இனி வாழ்க்கையில் கவனமாக நடந்து கொள். பேசும் வார்த்தைகள் மற்றும் செயல்களில் கவனமாக இரு. உன்னை நான் 8 திக்குகளிலும் இருந்து காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும் என் செல்லமே. தினமும் அதிகாலையில் எழுந்தவுடன் சாயப்பாவை தரிசிப்பதற்கு பல முயற்சிகளையும் சோம்பலையும் விட்டு நீ சிரத்தையாக என்னை வழிபட உன்னை வருத்தி கொண்டு நீ செய்யும் செயல்களுக்கு நீ என் மீது கொண்டுள்ள அளவற்ற பக்தியை காண்பிக்கிறது. இன்று உன் வேண்டுதலுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டுள்ளாய். நிச்சயமாக நல்லதொரு பதில் தருவேன். நல்ல எண்ணமாக, எழுத்தாக, வார்த்தை ஒளியாக, வடிவமாக உன் முன் உன் சாயப்பா உனக்கு காட்சி தருவேன். நீ மகிழ்வுடன் தீபம் ஏற்று உன் மனக்கவலைகள் அந்த ஒளி வெள்ளத்தில் கரைவதை காண்பாய். நிச்சயமாக அந்த சமயத்தில் உனக்கு நல்லது நடத்தி தருவேன். நல்லதே நடக்கும் என் செல்லமே. இன்று இரவில் இந்த சாயப்பா உன் கனவில் வர வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்கிறாய். நிச்சயமாக உன் கனவில் நான் தோன்றி உனக்கு நல்லதொரு வாழ்க்கை மாறுதலை உண்டு பண்ணி தருவேன் என் செல்லமே. கவலை இல்லாமல் இரு. முதலில் இந்த சாயப்பா சொல்வதை புரிந்து கொள். நான் சொல்வதை நன்றாக சிந்தித்துப்பார். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து அதனால் பிரச்சனைகளை சந்திக்கிறாய் என்றால் நான் உன்னை காப்பாற்றவில்லை என்று அர்த்தம். நான் உன்னை காப்பாற்றவில்லை என்று அர்த்தமில்லை. நீ அந்த செயலை கைவிட வேண்டும் என்று உனக்கு நான் உணர்த்துவதாகும். வாழ்விற்கு பொருந்தாத ஒன்றை தேடி பிடித்து கொண்டு துன்பப்படுவதை நீ கைவிட வேண்டும் என் செல்லமே. வேகமாக பயணிக்கும் போது தவிர்க்க வேண்டியதை தவிர்க்க வேண்டும். அது மாயைகள் என தெரிந்து கொண்டு விலகி நிற்க வேண்டும். கசப்பாக இருக்கும் அனுபவ பாடம் அதுவே வாழ்வை இனிமையாக மாற்றும். மனத்திண்டாட்டத்திற்கு இன்று இடம் கொடுக்க வேண்டாம். நான் உணர்கிறேன் என்று பதிவிடு. சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே ஓம் சாயி என்று பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதை நடத்தி காட்டுவேன். எப்பொழுதுமே உனக்கு உன்னுடைய எதிர்காலம் பற்றிய கவலைதான். அது உன் மனதில் எப்பொழுதுமே ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீ நிகழ்காலத்தில் ஒரு நாளும் வாழவில்லை. கொஞ்சம் ஓய்வெடு. உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கொடு. எதுவும் சரியாக நடக்காவிட்டால் என்னாகுமோ என்று கற்பனை செய்யாதே. நான் உன்னோடு இருப்பதை அவ்வப்போது மறந்து விடுகிறாய். ஏன்? எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றன. என்னுடைய சாய் சச்சரித்தத்தை படிப்பதை ஏன் நிறுத்திவிட்டாய்? அதை மீண்டும் படி என் செல்லமே. அது உன்னை உள்ளேயும் வெளியேயும் எந்த பகையும் துன்பமும் வராமல் காக்கும். நீ இன்று கிடைக்கும் ஓய்வில் கொஞ்சம் உன் மகிழ்ச்சிக்காக செலவிடு. நிச்சயமாக நாளை என்பதை நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம் என்று பதிவிடு என் செல்லமே. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். ஆகவே உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை என் செல்லமே. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்வாய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். அப்பொழுது உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என் சின்னமே. நிச்சயமாக உன்னை உயர்த்தி உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தொடங்கிவிடும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அந்த சுவடு தெரியாமல் மறைந்து போகும். நீ யாரிடத்திலும் அதிகம் பேசாதே. பேசினால் அமைதியை இழந்து விடுவாய். சாயப்பா என்னை காப்பாற்றுங்கள் என்று மனதார நினைத்து ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. உனக்கானதைத்தான் நிச்சயமாக இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.